ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு வந்து சளி பிடிச்சிருந்ததுங்க. அதுக்கு வந்து நீங்கள் லைவ்ல வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, ஆவிப்பிடி ஆவிப்பிடி உடனே போயிடும், சளியை வந்து ஓடியே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அது லைவ்ல சொல்லியிருந்தீங்க. அன்றைக்கே நான் வந்து லைவ் முடிச்ச அடுத்த செகண்டே சுடுதண்ணி காய வச்சு ஆவி பிடிக்க ஆரம்பிச்சேங்க. அன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்பி சளி வந்துருச்சுங்க. சரி தொடர்ந்து பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆவி பிடிச்சிருக்கேன். இன்னைக்கு ஸ்கூலுக்கு கூட போகலைங்க, தலைவலியாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் தூங்கி உடம்பே முடியலைங்க. இன்னைக்கு திரும்பி ஆவி பிடிப்போமேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆவி பிடிக்கிறேங்க. நீங்களே பாருங்க, ரொம்ப சூடா இருக்குங்க. ஓகே, இது விக்ஸுங்க. வா, எடுத்து ஒன்று போட்டுடலாம். ஓகே, ஆவி பிடிக்க போலாமா?
நல்லா போர்த்திக்க.
ஓகே பா,
ஆ, நல்லா போர்த்தி விடு.
விக்ஸோட ஸ்மெல் வருது பாவு.
ம் ம் நல்லா போர்த்திக்க.
நல்லா மூச்சு இழுத்து விடு.
போர்த்தி விடு.
போர்த்திட்டேன்.
இன்னும் நான் அந்த துணியை எடுத்து போர்த்தி விடு.
மேல இன்னொரு பெட்ஷீட் போட்டுருங்க மேம். பா, ஸ்டார்ட் பண்றதுக்குள்ளேவா
நல்லா குனிப்பா. ஆ. ம்
போதும்ல?
ம்.
ஓகே,
பிடிக்கிட்டு பிடிக்கிட்டு இருங்க.
தம்பி வேர்க்குதா?
வேர்க்குது.
ஆ, எவ்வளோ நேரம் இருக்க முடியும்னு பாரு. இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ஆ சரிப்பா.
சரியா?
மூச்சு நல்லா இழுத்து,
மூச்சு நல்லா இழுத்து விடு.
மூக்கு நல்லா
ஆ, மூக்கை நல்லா இழுத்து விடு. மூச்சை ஊன்னு ஓங்கி இழு.
பா
ம் ம் அப்படிதான். நல்லா இழுத்து விடுப்பா. ம் ம்
அவ்வளோதான், வேர்க்க பயங்கரமா வேர்க்குது.
ம்.
ஐயோ, கையெல்லாம் எரியுது.
பா. ம். நல்லா ஓ என்னப்பா?
துண்டு தாங்க, துண்டு துண்டு
வேர்க்கட்டு வேர்க்கட்டு.
துண்டை பின்னால் தான் இருக்கட்டும். வேர்த்தா வேர்த்துட்டு போகுது.
வேர்க்கிறதுக்கு இல்லை, மூஞ்ச இது மூக்கில் வருது. சரி
அப்படியா? பரவாயில்ல விடு. அப்படிதான் வரணும்.
அப்பா, கண்ணெல்லாம் கையெல்லாம் எரியுது, கண்ணு திறக்கல.
ம். ஆ, சரி சரி சரி, போதும் போதும், எடுத்துரு.
எத்துறேன்.
ஆ, எடுத்துரு. துணி எடுத்துரு, வேர்க்கட்டும்.
அவ்வளவா ஒன்றும் வேர்க்கல.
ஆ.
துண்டு எடுத்து போத்திக்கப்பா.
என்ன என்ன செய்யுது? துண்டு எடுத்துக்க, துண்டு எடுத்துக்க. ஆ.
அப்பா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுடா மூஞ்சி.
ம். எப்படி இருந்துச்சு?
இப்பதான் குளு குளு.